வணக்கம் சார், ஜியோ கேர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் சுகன்யா. உங்களுக்கு என்ன தகவல் தேவைப்படுது
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கள் சார்.
மேடம், இப்போ டேட்டா பூஸ்டர் வந்து ஆஃபர் அந்த மாதிரி ஆப்ஷனே இல்லைங்களா இப்போ?
டேட்டா பூஸ்ட் டேட்டா பேக்ஸ் இருக்கு சார். அதுக்கு தனியாக வேலிடிட்டி வரும். ஆக்டிவ் பிளான் இருக்கிற வரைக்கும் உள்ள டேட்டாஸ் வந்துட்டு இல்லை சார் இப்போ. அந்த பூஸ்டர்ஸ் எதுவும் இல்லை.
அந்த டேட்டா பேக் தான் முதல்ல இப்போ இந்த அறுபத்தொம்பது ரூபாய்க்கெல்லாம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்களா இப்போ?
அறுபத்தொம்போது ரூபாய் இருக்கு, ஆனால் அதோட வேலிடிட்டி வந்துட்டு ஏழு நாள் தான் வரும்.
ஓஹோ. இப்போ இப்போ நான் பண்ணணுன்னா, இப்போ இந்த நம்பர் நான் பண்ணணுன்னா எவ்வளோ பண்ணணுங்க?
சார் உங்களுக்கு எவ்வளோ ஜிபி சார் டேட்டா தேவைப்படுது?
இப்போ எனக்கு இந்த வேலிடிட்டி முடிவு வரைக்கும் தேவைப்படுங்க, ஒரு இருபது நாளைக்கு. எனக்கு ஜிபி தேவைப்படுறது கொஞ்சம் ஒரு நாலு ஜிபி மூணு ஜிபிவாவது வேணுங்க, இந்த மாதிரி வேணும். ஆனால் வேலிடிட்டி வந்து எனக்கு இந்த இந்த பேக் முடிவு வரைக்கும் வேலிடிட்டி வேணும்.
சார்
முதல்ல இந்த இருபத்தாறு ரூபாய்க்கு இருபத்தொம்பது ரூபாய்க்கெல்லாம் போட்டுருந்தோம்லங்க, அதெல்லாம் இப்போ எதுவுமே இல்லைங்களா? அதெல்லாம் வேலிடிட்டி கம்மியாக தான் இருக்குங்களா?
இல்லை சார். ஆ அந்த மாதிரி இப்போ இருபத்தொம்போது ரூபா போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது எவ்வளோக்கு வரும்னா இப்போ ரெண்டு நாளைக்கு தான் வரும். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு தான் வரும்.
இப்போ அறுபத்தொம்பது ரூபாய்க்கு போட்டால் எழு ஏழு நாளைக்கு தான் வருங்களா?
ஆ ஏழு நாளைக்கு தான் வரும். அது நீங்கள் இப்போ உங்களுக்கு இருபது நாளைக்கு வேணும் அப்படின்னா ரொம்ப இப்போ நாலு ஜிபி ஆறு ஜிபியில் இல்லை, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் இருக்கு இல்லையா, அது போட்டீங்க அப்படின்னா பத்து ஜிபி வரும்.
சரிங்க. ஆ சரி.
இருபத்தெட்டு நாளைக்கு வரும் சார். அது அதுதான் மினிமமாக இருக்கிறதே.
மினிமம் இருக்குது அதான், எக்ஸ்ட்ரா டேட்டானா மினிமமாக இருக்குது அதான் எனக்கு கம்மியாக இல்லைங்களா?
ம் ஆமாம், டேட் டேட்ஸ் அதிகமாக
அப்போ அதாவது வந்து பூஸ்டர் வந்து இப்போ மொத்தமாக கம்மி பண்ணிட்டீங்க, நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே இருக்குது இப்போ எல்லாமே இல்லைங்களா?
அது இப்போ இருக்குன்னா வேலிடிட்டி கம்மியாக இருக்கு சார். இது அதிகமான நாளைக்கு வேணும் அப்படின்னா.
அதான் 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 வேலிட்டி கம்மியாக இருந்தால் என்னங்க அப்புறம் வே வே வேஸ்ட் தானே. அதை நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு வேஸ்ட் தான். நாங்கள் போட்டு எங்களை மாதிரி ஆளுக்கு போட்டு யூஸ் பண்ண முடியாதுல்ல. முதல்ல ஃபுல்லு இந்த ரீசார்ஜ் வேலிட்டி வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தீங்க, இந்த பேக் வேலிட்டி வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ அதுவும் இல்லாமல் கட் பண்ணிட்டீங்க. சரி, இப்போ இப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம்ல மேடம், இப்போ இப்போ நான் முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு பண்ணிக்கிறேங்க.
Okay sir. Okay sir.
இப்போ அதே வந்து இப்போ நான் டேட்டாவோட நான் சேர்ந்து பண்ணுறேன்,
ஓகே.
நான் இன்கமிங் அவுட் கோயிங்க்கு சேர்த்து பண்ணுறேங்க இல்லைங்களா? இப்போ அது இல்லாமல் வெறும் டேட்டா மட்டும் போட்ட போடுற மாதிரி இருந்தால் அதுக்கு ஆஃபர் இருக்குங்களா?
ஆமாம் சார்.
ஓ மந்த்லிக்கு
மந்த்லிக்கு அப்படின்னா இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஜிபி சார் தேவைப்படுது மொத்த மந்த்துக்கும் சேர்த்து ஒரு ஐம்பது ஜிபி
ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி தேவைப்படுங்க மேடம். ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி தேவைப்படுங்க.
சார். டேட்டா பேக்ஸ் அப்படின்னா கால்ஸ் இல்லாமனா மேக்ஸிமம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐம்பது ஜிபி வரைக்கும் மட்டும்தான் இருக்கு. ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி அந்த ஜிபி அந்த ரேஞ்சில் தான் வரும்.
ஓகே மேடம்.
அது வந்துட்டு முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா வரும்.
சரி சரிங்க மேடம். இப்போ அது போடுறேன் அப்படின்னா இன்கமிங் வருங்களா? இன்கமிங் வராதுங்களா?
இன்கமிங் வரும் சார், அவுட் கோயிங் போகாது.
அவுட்கோயிங் போகாது. இப்போ இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு ஒன்று பார்த்தேங்க நான் my my Jio ஆப்பில்.
ஓகே, அது முப்பது ஜிபி வரும் சார்.
அது முப்பது ஜிபி வந்து ஒரு வா ஒரு மாதத்துக்கு இருபத்தெட்டு நாளைக்கு வருதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? இருபத்தெட்டு நாளைக்கு முப்பது நாளைக்கே வரும்.
ஆ இருபது முப்பது நாளைக்கு தான் சார் வரும்.
முப்பது நாளைக்கு பக்கம் வரும், இருபத்தெட்டு நாளைக்கு. அது வந்து முப்பது எத்தனை ஜிபிங்க?
ம்
முப்பது ஜிபிங்களா?
ஆமாம் சார்.
இப்போ ஜிபி வந்து முப்பது நாளைக்குள்ள யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி தான் கணக்கு வருது இல்லைங்களா? அப்படி கணக்கு.
நீங்கள் அது எவ்வளோ ஜிபி வேணாலும் வச்சு நீங்கள் உங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். முப்பது நாளைக்குள்ளே அதை யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஓ வெயிட் வெயிட்டிங்கில் இருக்கு, வெயிட்டிங்கில் அப்படியே இருந்துட்டே இருக்கு இல்லைங்களா யூஸ் பண்ணுறது போக?
இப்போ எக்ஸ்ட்ராவாக ஆமாம், யூஸ் பண்ணுறது போக முப்பது நாளைக்குள்ள யூ இருந்துகிட்டே இருக்கும்.
Okay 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 madam, okay madam. இப்போ டேட்டா பேக் போட்டால் இன்கமிங் வரும் இல்லைங்களா? அவுட் கோயிங் மட்டும் போகாது.
இன்கமிங் வரும், அவுட் கோயிங் மட்டும் போகாது சார்.
இப்போ பூஸ்டர் பேக்கு இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டீங்க. நாங்கள் எங்களை மாதிரி ஆளுக்கு யூஸ் பண்ண முடியாது. பெரிய பணக்கார இரநூறுவாய்க்கு ரீசார்ஜ் கொண்டு வந்தால் யூஸ் பண்ண முடியும்
இல்லை சார், இப்போ கால்ஸுக்கு மட்டும் பிளான் லான்ச் பண்ணும்போது இதுவும் சேர்ந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
மேடம். அதுக்கு நீங்கள் இப்போ வேலிடி இப்போ நீங்கள் அறுபத்தொம்பது ரூபாய்க்கு நான் போட்டால் இப்போ எனக்கு இப்போ அது முதல்ல ஐம்பது ரூபாய்க்கு இருந்தது, அப்புறம் அறுபது ஐம்பது அறுபத்தொரு ரூபாய்க்கு வந்து இப்போ அறுபத்தொம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. இப்போ அறுபத்தொம்பது ரூபாய்க்கு போட்டால் நான் ஆறு ஜிபி வருங்க. இந்த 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 பேக் முடிய வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அதையும் கட் பண்ணி போட்டு நூற்றி எழுபத்தி ஏழு ரீசார்ஜ் பண்ண சொல்கிறீங்க. அப்போ நான் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி நூற்றம்பது ஐநூறுரூவாய்க்கு போச்சுங்க மேடம் உங்களுக்கு. எப்படி தான் நாங்கள் போல போட்டுறது சொல்லுங்கள். அப்போ கால் அட்டன் பண்ணுறதுக்கு என்னங்க மேடம் இவ்வளோ நேரம் பண்ணுறீங்க? பத்து நம்பர் அமுத்திட்டேன் மேடம் நான்.
சரி
நாலு மூணு ஒன்று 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 ரெண்டு மூணு பதினாறுன்னு பத்து நம்பர் அமுத்தாச்சு மேடம். இவ்வளோ நேரம் என்ன மேடம் பண்ணுவீங்க? எங்களுக்கு வேறு பொழப்பே இல்லைங்களா? எங்களுக்கு என்ன டெய்லியும் கூப்பிட்டு உங்களுக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
இல்லை சார், உங்க எனக்கு கால் கனெக்ட் ஆன உடனே நான் உடனே அட்டன் பண்ணிடுவேன். எனக்கு கால் கனெக்ட் ஆகுறதுக்கே டிலே ஆகுது.
நீங்கள் கால் கனெக்ட் ஆக அப்போ அப்போ அந்த அப்போ மே மேனேஜர் கிட்ட புகாரை சொல்லுங்க. மேனேஜ்மெண்ட் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணில உங்களுக்கு எங்களோட கஷ்டத்துக்கு இது பண்ணுறது உங்களுக்கு வேலையா? உங்க மேனேஜருக்கும் உங்களுக்கு நீங்க உங்களுக்கு மேல இருக்க அதிகாரிகளுக்குலாம் அதானே வேலை.
ஆமாம்
நாங்கள் கூப்பிட்டோன்னே ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துல உங்களுக்கு அட்டன் பண்ணீங்கன்னா தான் ஆகு, உங்களுக்கு கனெக்ட் பண்ணா தான் ஆகு.
ஆமாம் சார்.
உங்களுக்கே பத்து நிமிஷம் நான் வெயிட் பண்ணிட்டு போன்ட்டு இருந்தா அதுக்கப்புறம் கால் கனெக்ட் பண்ணா உங்களுக்கு எவனுமே கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்றீங்களா? இது என்ன இது? எதுக்கு நான் இந்த நெட்வொர்க் தருமத்தில நாங்கள் யூஸ் பண்றது?
இல்லை சார், நார்மலாகவே இப்போ மார்னிங் நீங்கள் இப்போ மார்னிங் இப்போ இந்த மாதிரி டைமிங்கில் வந்துட்டு கால்ஸ் அதிகமாக வரும் சார். அதனால உங்களுக்கு கனெக்ட் ஆகுறது கொஞ்சம் டிலே ஆகும்.
ஓ, அப்போ அப்பனா ஒன்று பண்ணுங்க, மெசேஜ் அனுப்பிச்சிருங்க எங்களுக்கு. எங்க நம்பருக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மெசேஜ் அனுப்புறீங்களா? அப்போ நீங்க இத்தனை மணிக்கு தான் நீங்க உங்க நம்பர்ல இருந்து நீங்க இத்தனை மணிக்கு கால் பண்ணா தான் நான் அட்டன் பண்ணணும்னு மெசேஜ் அனுப்பிச்சு வைங்க. அப்போ நாங்கள் அந்த டைமுக்கு கால் பண்றேன்.
இல்லை சார், நார்மலாகவே உங்கள் நம்பருக்குன்னு இல்லை சார், இப்போ எல்லாம்.
மேடம் கஸ்டமர் கேருங்கிறது என்ன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னு சொல்லிருக்கீங்க இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் செவன் தானே?
ஆமாம் சார்.
அப்புறம் கூப்பிட்டா கால் பிஸியாக இருக்கு அப்படின்னா அப்புறம் அதுக்கு ஆள் போட்டுருப்பீங்களா? அதுக்கு அட்டன் பண்ண முடியாது. எது அரை மணி
சார் பிஸியாக இருக்குன்னு இல்லை சார், இப்போ இந்த மாதிரி டைமிங்கில் கால்ஸ் அதிகமாக வரும். அதனால கனெக்ட் ஆகுறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு டிலே ஆகலாம்.
மேடம் கால்ஸ் அதிகமாக வந்தாலும் நீங்க வேலை செஞ்சு தானே மேடம் இருக்கிறீங்க. கால் அட்டன் பண்ணி தான் இருப்பாங்க.
உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்கு இல்லையா சார்? இப்போ உங்களுக்கு கால் கனெக்ட் ஆயிருக்கு இல்லையா? அது கனெக்ட் ஆகுறது டிலே ஆகும் சார்.
அதுக்காக நான் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிக்கிறேன் மேடம். ஒரு மணி நேரம் எனக்கு திரும்பி வருங்க, எனக்கு கொடுத்துருங்க, எனக்கு திரும்பி அது காசு கொடுத்துருப்பீங்க நீங்க. எனக்கு ஒரு மணி நேரம் உங்களுக்கு காசு உங்களுக்கு பிடிக்கிறேன். உங்களுக்கு காசு கொடுக்குறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி உங்களுக்கு நான் கேட்கணும் இல்லையா? உங்களுக்கு தான் நான் ரீசார்ஜ் பண்ணுறது தானே ஃபோன் பண்ணுறேன் நான். உங்களுக்கு காசு கொடுக்க தானே பண்ணுறேன். அப்போ நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அட்டன் பண்ணணும்ல அதிகபட்சம்.
சார் உங்களுக்கு சர்வீஸ் யூஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க சார்.
அப்போ காசு நீங்கள் வாங்குறது இல்லை. எங்களுக்கு நீங்கள் சேவை செய்கிறீங்களா?
சார் உங்களுக்கு நீங்கள் சர்வீஸ் யூஸ் பண்ணுறீங்க சார், நீங்கள் சர்வீஸ் யூஸ் பண் சார் உங்களுக்கு ஜியோவில் சர்வீஸ் யூஸ் பண்ணுறீங்க, அதனால நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க
நீங்கள் இல்லை ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? நீங்கள் சர்வீஸுங்கிறது என்னங்க மேடம்? சர்வீஸுக்கு தமிழ் என்னங்க மேடம்? சேவை தானே. சேவை சும்மாவே செய்றீங்க நீங்கள், காசு கொடுத்தானே செய்றீங்க.
சார். அதுதான் சார், நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு சர்வீஸ் சும்மா நாங்களும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுறீங்க, உங்களுக்கு அதுக்கான சர்வீஸை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் சார்.
ஆமாம், அப்போ அது அதுக்காக நான் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண முடியாதா மேடம்? நான் சொல்ல உங்களுக்கு நான் நீங்கள் காசு கொடுக்கறத பற்றி நான் குறை சொல்ல.
சார் கஸ்டமர் கேர் கனெக்ட் ஆகுறதுக்கு டிலே தான் சார் ஆகும்.
எப்படி டிலே ஏன் டிலே ஆகுது? இப்போ ஒரு மணி நேரம் ஆகுது, என்ன காரணம்
எல்லா பீக் ஹவர்ஸில் டிலே தான் சார் ஆகும். ஏன்னா மார்னிங் டைமில் கால்ஸ் அதிகமாக வரும் சார், அதனால டிலே தான் ஆகும்.
மேடம்? காசு அதிகமாக வரும்னா கஸ்டமர் இது இன்னும் வேலையாட்கள் அதிகம் பண்ணுங்க, ஸ்டாஃப் அதிகம் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு டாப். இந்த காலுக்கு இன்னும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் அப்ப அப்படி அப்படித்தானே பண்ணணும். நீங்க எங்கிட்ட காசு வச்சு வச்சு பிடிங்கிட்டு தானே இருக்கிறீங்க. நீங்க பாருங்க, பூஸ்டரே கட் பண்ணி விட்டீங்க. நான் எங்களை மாதிரி டெய்லியும் சம்பாதிக்கணும், என்ன டெய்லி இரநூறுவாய்க்கு தான் வேலை செய்வேன். நான் எப்படி இரநூறுவாய்க்கு ரீசார்ஜ் பண்ண முடியும்? டேட்டா பூஸ்டருக்கு மட்டுமே இரநூறுவாய்க்கு நான் ரீசார்ஜ் பண்ண முடியுமா? அப்படி நீங்க எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி எக்ஸ்ட்ரா தான் வாங்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க கம்மியாக யூஸ் பண்றீங்க.
சார் உங்களுக்கு டேட்டா அதிகமாக வேணும்னா டெய்லி டேட்டா அதிகமாக இருக்கிற பிளான்ஸ் போட்டுக்கலாம் சார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு
அந்த இருவாங்க எங்களுக்கு தெரியும் மேடம். நான் எனக்கு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ண விடுங்க, குறுக்கு குறுக்க பேசாதீங்க. கம்ப்ளைண்ட் பண்றதா வேண்டாமா? நான் இப்போ ஹலோ,
சார் இது கம்ப்ளைண்ட்டாக எடுக்க முடியாது சார்.
எது கம்ப்ளைண்ட் எடுக்க முடியும்? இப்போ எது கம்ப்ளைண்ட் எடுப்பீங்க?
கால் உங்களுக்கு கனெக்ட் ஆகலை அப்படின்னா அதை நம்ம கம்
நான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வேண்டாங்க, ஐநூறு இல்லை இரநூத்தம்பது ரூபாய் ரீசார்ஜ் வேணாம், ஐநூறு ரூபாய்க்கு கொடுங்க சொன்னா அதான் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிங்க இல்லைங்களா? உங்களுக்கு தேவையானது மட்டும் கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவீங்க
இல்லை சார், கால் கனெக்ட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கலாம். கால் கனெக்ட் ஆயிடுச்சு இல்லையா?
மேடம். கால் கனெக்ட் ஆனால் தான் கம்ப்ளைண்ட்டே பண்ண முடியும். என்ன நீங்க உங்களுக்கு முன்ன ஒண்ணுமே தெரியாதா? சேஃபாக உட்காந்துருக்கீங்க. கால் கனெக்ட் ஆனால் தானே கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு கால் கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுதுங்கிறது தான் எங்களுக்கு இருக்க பிரச்சனை. புரியுது உங்களுக்கு? டெய்லி நான் உங்களுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு மணி நேரம் பேசிட்டு இருக்கிறோம் நாங்க. எப்பாவது ஏதாவது பிரச்சனைங்கிறப்ப டவுட் கேட்க கூப்பிட்றேன். டிஎல்க்கும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. தெரியலீங்க, அதை ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி கேட்டுங்க, கஸ்டமர் கூப்பிட்டு கேட்டுங்க அப்படின்னு ஒரே வச்சு முடிச்சிடறாங்க அவங்க ரீசார்ஜ் பண்றவங்க. அப்போ நாங்கள் ஜிபே வந்து ஆன்லைனில் பண்ணியாச்சு, ஜிபே பண்ணியாச்சு. ஜிபேல பண்ற மாதிரி இருந்தாலும் எங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சால் தானே மேடம் பண்ண முடியும். அது எங்களுக்கு தே எங்களுக்கு தேவையானது மை ஜியோல வர மாட்டேங்குது. அப்போ நான் உங்ககிட்ட தானே கூப்பிட்டு கேட்டாகணும். நான் உங்களுக்கு கூப்பிட்டோன்னா ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்குது. நீ ஒரு மணி நேரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்போ நான் எனக்கு வேற வேலையே இல்லையா? உங்களை கூப்பிட்டு இருக்கிறதே எங்களுக்கு வேலையா? ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டுக்குமே ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் பண்ணணுமா? அதிகபட்சம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ள நீங்கள் அட்டன் பண்ணணும்ல. உங்களுக்கு கால் கனெக்ட் ஆகணும்ல. உங்களுக்கு கனெக்ட் ஆனால் தான் நீங்கள் எடுத்து போற கால் கனெக்ட் ஆகணும் எங்கிட்ட எடுத்து பேசுறீங்க. ஓகே, மரியாதை, ரொம்ப நன்றி. ஆனால் அந்த உங்களுக்கு கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. நான் பத்து நம்பர் அனுப்பிச்சிருக்கேன் மேடம். நான் வேணா ஸ்க்ரீன் ஷாட் அனுப்பிட்டுங்களா? பத்து நம்பர் அனுப்பிச்சு வச்சிருக்கேன் நான். அனுப்பிச்சு நாலு அமுத்து சொல்லுது, மூணு அமுத்து, ஒன்று அமுத்து, ரெண்டு அமுத்து, அப்படியே ஆறு அமுத்து, ஏழு அமுத்து, மறுபடியும் மெயின் மெயினுக்கு போ, ஜீரோ அமுத்து, எட்டு அமுத்து, இப்படியே கஷ்டம் இழுத்தே இருந்தீங்கன்னா யாருமே உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்ப எதுக்கு நீங்க நெட்வொர்க் நடத்துறீங்க? நெட்வொர்க் நடத்தினா கம்ப்ளைண்ட் பண்றது கம்ப்ளைண்ட் ஏத்துக்கு எந்த கம்ப்ளைண்டாலும் எடுங்க.
கஸ்டமர் சப்போர்ட் இருக்கு.
காலை நேரம், மதிய நேரம், சாயந்தர நேரம்லாம் பார்க்காதீங்க. எந்த நேரம் பிஸியா இருக்கிற டைம் இருந்தா ஆளை எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டு சொல்ல சொல்லுங்க. அம்மன் சம்பாதிக்கிறது இல்ல, கோடி கோடி ஆயிரம் கோடி பையனுக்கு செலவழி கல்யாணமா தெரியலங்க. அதே மாதிரி எங்களுக்கும் பார்க்க சொல்லுங்க, எங்களையும் பார்க்க சொல்லுங்க. அதுல அந்த காசை நீங்க புடிச்சிட்டு இருக்கிறீங்க எக்ஸ்ட்ரா, நாங்க தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்ல. அப்ப நீங்க இப்போ எங்களுக்கு மரியாதை கொடுங்க, காசு கொடுங்க. எங்களுக்கெல்லாம் நாங்க தான் முதலாளி. நீங்க வாங்குற சம்பளமே எங்க காசு தான், சரிங்களா? அதை பண்ண சொல்லுங்க முதல்ல.